ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமோ நமக. ஞானகுரு தட்சிணாமூர்த்தி ஏழை எந்தன் அகங்காரத்தை அழிப்பாய் தயாசிந்தோ. ஞானகுரு தட்சிணாமூர்த்தி ஏழை எந்தன் அகங்காரத்தை அழிப்பாய் தயாசிந்தோ. குமரன் தவ கோலம் பூண்ட முழு முதல்வா! குமரன் தவ கோலம் பூண்ட முழு முதல்வா! ஞான உபதேசம் செய்யும் எங்கள் இறைவா! ஞான உபதேசம் செய்யும் எங்கள் இறைவா! ஞானகுரு தட்சிணாமூர்த்தி ஏழை எந்தன் அகங்காரத்தை அழிப்பாய் தயாசிந்தோ. வடதருவின் கீழே வாலிபனாய் அமர்ந்து வயோகிக சிஷ்யருக்கு பரஞானம் போதிப்பாய். வடதருவின் கீழே வாலிபனாய் அமர்ந்து வயோகிக சிஷ்யருக்கு பரஞானம் போதிப்பாய். கடவுளே! வேதாந்த ரகசியம் தன்னை நீயும், கடவுளே! வேதாந்த ரகசியம் தன்னை நீயும் கனிவொடு உரைப்பாயே நால்வருக்கே மௌனமாய். கனிவொடு உரைப்பாயே நால்வருக்கே மௌனமாய். ஞானகுரு தட்சிணாமூர்த்தி ஏழை எந்தன் அகங்காரத்தை அழிப்பாய் தயாசிந்தோ. ஞானகுரு தட்சிணாமூர்த்தி ஏழை எந்தன் அகங்காரத்தை அழிப்பாய் தயாசிந்தோ. தயவு அளிக்கும் தட்சிணாமூர்த்தி பாடல். சின்முத்திரையில் சித்தி அளிக்கும் சாந்தரூபனே பகவானே! கல்லால மரத்தின் நிழலில் அமர்ந்து அருள் புரியும் பகவானே! சனகாதி முனிவர்களுக்கு உபதேசிக்கும் பகவானே!
ஆலமரச் செல்வனே பொன்னவனே பொற்பாதனே பகவானே! மஞ்சள் நிறத்தில் மனம் நிறைவாய் மங்கள தேவனே பகவானே! குருவாரத்தில் குன்றின் மணியாய் கோலம் கொண்ட பகவானே! குருவை தரிசிக்க கோடி நன்மைகள் தேடி தந்திடும் பகவானே! குருவிற்கே குருவாய் திகழும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பகவானே! குருவிற்கே குருவாய் திகழும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பகவானே! ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பகவானே.